ஒரு கப் ரவையில் மெதுவடை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். கடாயில் 2 கப்பு தண்ணியை விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி போட்டுடுங்க. பச்சை மிளகாய், கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கொதி வந்ததும் ஜீரகம், நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம ஒரு கப்பு ரவையை போட்டு நல்லா கிளறி இறக்கிடணும். பாருங்கள், கிளறி நல்லா இறக்கிட்டு இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழியிட்டு நல்லா கைப்பொறுக்கும் சூடு வந்தோடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதில் கொஞ்சம் இஞ்சி, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா சாஃப்டாக வரணும். இப்போ கையில் எண்ணெயை தடவிட்டு நம்ம மெதுவடையாக தட்டி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் எரியணும். ஒன்றா போட்டு திருப்பி கொஞ்சம் நேரத்துக்கு திருப்பி போடக்கூடாது. நல்லா செவந்து வந்தோடனே திருப்பி போடணும். இப்படி திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவக்க வந்தோடனே எடுத்துடலாம். கிறிஸ்பியான மெதுவடை ரெடி.